ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 542வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? முக்தா மயூக பிரகரைஹி சுபத்ரா கிருஷ்ண மகேந்திர உபலரஸ்மி ஜாலைஹி மான்யா முராரேஹே மணிபாதுகே த்வம் விஹாரயுக்தா விஜயம் விருணோஷி. முக்தா மயூக பிரகரைஹி சுபத்ரா கிருஷ்ணா மகேந்திர உபலரஸ்மி ஜாலைஹி கிருஷ்ணா மகேந்திரோபலரஸ்மி ஜாலைஹி அப்படின்னு சேர்த்து படிக்கலாம். அர்த்தத்துக்கோசரம் நம்ம தனியாக போட்டிருக்கோம். மான்யா முராரேகே மணிபாதுகே த்வம் விகாரயுக்தா விஜயம் விருணோஷி. ஒரு விசேஷமான ஸ்லோகம், வித்தியாசமான கற்பனை பாருங்க. முராரேகே முராரியின் மணிபாதுகே மணிபாதுகையே தம் தேவரீர் முக்தா மயூக பிரகரைஹி முத்தின் வெண்மை ஒளி நீச்சினால், முத்து வெண்மையாக இருக்கும், அதில் இருக்கிற ஒளி வெள்ளையாக இருக்கும். அதனால் சுபத்ரா அர்ஜுனனின் மனைவி சுபத்ராவை காண்பிக்கிறீர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பின்னாடி போக போக அர்த்தம் புரியும் உங்களுக்கு. முத்தின் வெண்மையான ஒளி வீச்சினால் சுபத்ரா அர்ஜுனன் மனைவி சுபத்ராவையும் மகேந்திர உபல ரஸ்மிஜாலை நீலோத்பவத்தின் கருமை ஒளிவீச்சால் கிருஷ்ணா அர்ஜுனனின் இன்னொரு மனைவி திரௌபதியும் உருக்காட்டி நமக்கு காட்டுகிறதாம் இந்த ஒளிகள். வெண்மையான ஒளி சுபத்ராவையும் கருமையான ஒளி திரௌபதியும் காட்டுகிறது. ரெண்டு பேரும் அர்ஜுனனோட மனைவிமார்கள். உருக்காட்டி விகார யுக்தா கண்ணனின் விளையாட்டு தோழனும் விஜயம் விஜயன் என்று பெயர் பெற்றவனுமான அர்ஜுனன் பெயரை விருஷ்ணோஷி ஏற்க தகுதி உடையவராகிறீர் என்று மான்யா நாங்கள் கருதுகிறோம். அது பாதுகையை அர்ஜுனன்னு கூப்பிடலாமா? ஏன்னா அதுலேருந்து வர ஒளி ஒரு ஒளி சுபத்ராவையும் இன்னொரு ஒளி திரௌபதியும் காண்பிக்கிறது நமக்கு. ரெண்டு பேரும் அர்ஜுனனுடைய மனைவிமார்களானதுனால பாதுகையே நாம் அர்ஜுனன் கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒரு பார்த்துடலாமா? முக்தாமயூக பிரகரை சுபத்ரா கிருஷ்ணா மகேந்திர உபல ரஷ்மிஜாலைஹி மான்யா முராரே மணிபாதுகே த்வம் விஹாரயுக்தா விஜயம் விருணோஷி. விஜயம் விருணோஷின்னா விஜயன் அர்ஜுனன் என்று கூப்பிடுவதற்கு தகுதி உடையவராக இருக்கிறீர் அப்படின்னு, it is appropriate to call you Arjuna அப்படின்லாம் நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.